Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம வெண்பா குட்டிக்கு ஆக்சிடென்ட்டுங்க, ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட். என்னடா இருந்தான்னு கேட்குறீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள், கிளியராக சொல்கிறேன், யாரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? சரி ஓகே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி வந்து ரோட்டில் போயிட்டுருப்பாங்க. அப்போ ரெண்டு திருட்டு பசங்க வெண்பா குட்டியை வந்துட்டு பிடிக்க வருவாங்க. அப்போ வந்து ஓடி போயிட்டு நம்ம அரவிந்த் வந்த காரை நிப்பாட்டி அவர் கூட லிஃப்ட்டு கேட்டு போகிற மாதிரி தான் ப்ரோமோ காமிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருட்டு பசங்க நம்ம வெண்பா குட்டியை கடத்திட்டாங்க. ஆமாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் விட சொன்னோடனே கூப்பிட்டு போயிட்டு அவர் விட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு வெண்பா குட்டியை கடத்திடுறாங்க. கடத்திட்டு போயிட்டு அவங்கள கடத்திட்டு போயிட்டு ஏதாவது பண்ண விற்கிறாங்களா என்ன அப்படின்ற ஒரே ஒரு எப்படி சொல்கிறது ஒரு இக்கட்டான சிந்தனையில் என் மனசு போயிட்டுருக்குங்க. அந்த டைமில் தான் பார்த்தா கடத்திட்டு போகும்போது போகிற வழியில் வெண்பா குட்டி தப்பிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் டூ வீலரில் இருக்கும்போது அவங்க கையை கடிக்கி அவன் உதறி விட அந்த டைமுக்கு வண்டி ஸ்லிப் ஆகிடுதுங்க. அந்த டைம் நம்ம வெண்பா குட்டி ரோட்டில் விழுந்துடுறாங்க. ஆப்போசிட் வந்த ஒரு காரில் மோதிடுறாங்க. இதனால் என்னச்சுன்னா ரொம்ப சீரியஸாக அடிபட்டு விழுந்து கிடக்குறாங்க. அந்த வழியாக வந்த யாரோ ஒருத்தர் ஆம்புலன்ஸ் கால் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டிக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கீழே விழுந்து ரொம்ப அடியானதுனால ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. பிளட் லாஸ் ஓவர் ஆயிருக்கு. இதனால் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டன்ற மாதிரி போயிட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அந்த விஷயம் போலீஸ் மூலியம் நம்மளோட விஜய்க்கு போயிடுது. விஜய்க்கு போனோடனே விஜய் எல்லாம் பதறி அடித்து ஹாஸ்பிட்டலுக்கு பிச்சுக்கிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்தா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க பொழைப்பாங்களா மாட்டாங்களான்றது தெரியல. ரொம்ப பெரிய ஆப்ரேஷன் ஒன்று கழுத்து பகுதியில் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, டாக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணணும். ஸோ எனக்கு ஓ நெகட்டிவ் பிளட்டு வேணும், இங்கே அவைலபிள் இல்லை, ஸோ எங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதை கேட்ட உடனே நம்ம விஜய், என்னோடய பிளட்டும் ஓ நெகட்டிவ் தான், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க, நான் கொடுக்க தாராளமாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அவரோட பிளட்டை வாங்கிட்டு ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் தேட்டரில் போயிட்டுருக்கு. வெண்பா சீரியஸாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தீங்களா, பின்னாடி டிராக்டரு, இங்கே பக்கம் இந்த பசங்க டூ வீலர் வந்துட்டு இருக்கு. ஒரே டிஸ்டர்பன்ஸுங்க. சரி ஓகே, சீரியஸாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் டாக்டர் சொல்கிறாங்க, இன்னும் டுவெல் ஹவர்ஸ் டைம் இருக்குது, அதுக்குள்ளே வெண்பா கண் முழிச்சிட்டாலனா பொழைச்சிப்பா, இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜய் மனசு உடைஞ்சு அப்படியே நின்ன இடத்துல அப்படியே உட்காந்துடுறாருங்க. என்னங்க பண்ணுறது, என்ன இருந்தாலும் குழந்தை, குசுறு குசுறாக வளர்ந்த குழந்தைக்கு ஒன்றுனா அவர் மனசு எப்படி துடிக்க சொல்லுங்கள், ரொம்ப கஷ்டங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நம்ம மல்லி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. என்னடா இருந்தான்னு கேட்குறீங்க. ஆமாங்க, வெண்பான்னா மல்லிக்கு எவ்வளோ உயிருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டு பார்த்தா நார்மலாக தான் இருக்காங்க, பிரச்சனை இல்லை. வெண்பா வெண்பான்னு கத்தி அளந்து ஊரே கூட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணி நான் கூப்பிட்டு போகிறேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, see you, bye bye.